சமகாலத்திலே திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது நடைபெற இருக்கிறது.
சூலலிங்க பரமேஸ்வராசனாய நமः. சூலலிங்க பரமேஸ்வரமூர்த்தயே நமः. न्यासादिकं विधाय ஓம் ஹம் ஈசானமூர்த்தாய நமः. மூர்धனி அघோரஹృదயாய நமः. ஹృదயே சத்யோஜாதமூர்த்தயே நமः. பாதயோः ஓம் ஹௌ சாந்ததீபகலாரி நமः. மூர்धனி ஓம் ஹ்ரூ வித்யாகலாரி நமः.
எல்லாம் வல்ல சிவபெருமானுக்கு காசி விஸ்வநாதராக எழுந்தருளி அருள் புரிகின்ற நம்முடைய அற்புதமான மூர்த்தியாகிய எம்பெருமானுக்கு இதோ இன்னும் சில நிமிடங்களிலே திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது நடைபெற இருக்கின்றது.
பிரதிஷ்டாகலாரி நமः. நாபோ ஓம் யா நிவர்த்திகலாரி நமः. பாதயோः ஓம் ஹாம் ஹௌ சூலலிங்க பரமேஸ்வராய நமः. சர்வாங்கேஷு சத்யாதிகுடுலாபிரான்
நம்முடைய பக்த கோடி பெருமக்கள் அனைவரும் சமகாலத்திலே நடைபெறக்கூடிய இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை கண்டே சிவபெருமானுடைய பேரருள் பெரும் கருணையை பெற்று உய்ய வேண்டுமாய் எல்லாம் வல்ல காசி விஸ்வநாத அருள் எல்லோருக்கும் பரிபூர்ணமாய் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம்.
சஹசிரகரலோச்சனம் கண்டேந்தமௌலி சர்வேஷம் பிரதிவக்ரம் திரிலோச்சனம் ஸ்படிகாபம் தனோஸ்தான் லைவ் ஓடுது. சர்வாங்கேஷு
கும்பாபிஷேகம் நடைபெறுகின்ற நேரத்திலே எல்லோரும் சிவபெருமானுடைய நாமத்தை ஒரு சேர சொல்லுவோம்.
விபாதந்தநகனம் பஸ்மகுண்டக விக்கிரகம் சூலசக்திசக்திமாசுச்சக்கரகடாத்மகம் சகசர்வாக சம்யுக்தம் சஹசிரகிரணோச்சனம் சந்தேந்தமௌலிம் சர்வேஷம் பிரதிவக்ரம்
இதோ பச்சை கொடி அசைந்த உடனே ஒரே நேரத்திலே எல்லா விமானத்திலையும் கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது.
ஏவம் திராத்வா விசேஷேண ஸ்தாபயே சூலமத்தியமே.
பக்தர்களுக்கு அன்பான வேண்டுகோள், இன்னும் சில நிமிடங்களிலே திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற இருக்கிறது.
ஓம் ஹாம் ஹௌம் சூலலிங்க பரமேஸ்வராய நமः. வித்யாதேகாய நமः. நேத்ரேभ्यो நமः. ஆத்வாவஹம் சஹரயஸ்தக தசஸ்வேதே அஸ்வே சஹகே தமத்பிः வாதாசுதைர் பலவத்தர்மநாத வைராஜாஹி சீக்ரம் மம ஹவ்யாய சர்வோம் தன்மகேசாய வித்மஹே வாக்விசுத்தாய தீமஹே தன்ன சிவ பிரசோதயாத்.
அந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை
ஓம் ஹாம் ஹௌம் சூலலிங்க பரமேஸ்வராய நமः. ஆவாஹன ஸ்தாபன சன்னிதான சன்னிரோதன திக்பந்தன அவகுண்டன திரிகண்ட பஞ்சமுகி முத்ராம் தர்சயித்வா நிரோதார்க்யம் தத்வா ஸ்வாகதந்த ஸ்தூல மகாதேவ இதி விஜ்ஞாப்ய வத்ச சுஸ்வாகதம் இதி ஸ்தூலலிங்க மகாதேவேன உக்தம் விபாவ்ய ஆச்சாரியः பிரார்த்ய சுவாமின் சர்வ ஜகன்னாத யாவத் சந்திர திவாகரோ தாவத் த்வம் பிரீதிபாவேன ஸ்தூலேஸ்மின் சந்நிதி பவ. ஸ்வாகதார்க்யம் தத்வா ஓம் ஹிருதயாய நமः. ஓம் ஹ்ரீம் ஓம் ஹோம் சிகாரை வஷட். ஓம் ஐம் கவசாய ஹும். ஓம் ஹௌம் நேத்ரேभ्यो வௌஷட். ஓம் மகாஸ்திராய ஃபட் இது வின்யஸ்ய மூலேன ஏகத்வம் விபாவ்ய அஸ்திரேண சம்ரக்ஷ்ய கவசேனாவகுண்ഠ்ய மூலேன தேன முத்ரான் வௌஷதந்த மூலேன மகாமுத்ரயா பரமீகிருத்ய விசிஷ்ய பஞ்சமுகீ முத்ராமாபத்வா நமாந்தேன பாதயோः பாத்யம் ஆச்சமனீயம் அர்க்யம் சமர்ப்ய ஆத்மதத்வாதிபதரே ஸ்தூலலிங்காய நமः. வித்யாதத்வாதிபதரே ஸ்தூலலிங்காய நமः. சிவதத்வாதிபதரே ஸ்தூலலிங்காய நமः. சர்வதத்வாதிபதரே ஸ்தூலலிங்காய நமः.
பீடசக்தி நம. பிரதமாவரணாதி பஞ்சமாவரணேभ्यो நம. ஏதேஷாம் சாசன பஞ்சாவரண சகித சகலதத்வாதிபதரே ஸ்தூலலிங்க பரமேஸ்வராய நமஹ.
இதோ நாம் அனைவரும் காத்துக் கொண்டிருந்த அற்புதமான தருணம். இன்னும் சில நிமிடங்களிலே திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது நடைபெற இருக்கின்றது. தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தென்காசியிலே எழுந்தருளி அருள் புரியக்கூடிய காசி விஸ்வநாதருக்கு, காசி விஸ்வநாதருக்கு, உலகம்
தேவஸ்யத்வாசனுபஸ்வசனோ அஸ்வினோர்பாஹுभ्याம் பூஷ்ணோ ஹஸ்தாभ्याம்
தொழில் நாதனுக்கு, தென்தொழில் நாதனுக்கு, தென்காசி பாலமுருகனுக்கு எல்லாம் வல்ல சிவபெருமானுடைய பேரருள் பெரும் கருணை நம் எல்லோருக்கும் பரிபூர்ணமான துணை புரிய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து.
தேவஸ்ய துவாசனுபஸ்வசனே அஸ்வினோர்பாஹுभ्याம் பூஷ்ணோ ஹஸ்தாभ्याம் ஸ்வத்யே பைஷஜ்யேன வீர்யாய நாத்யாயாபிஷஞ்சாமி தேவஸ்ய த்வாசனுதः பிரசவே அஸ்வினோர்பாஹுभ्याம் பூஷ்ணோ ஹஸ்தாभ्याம் இந்திரஸ்யேந்திரியேண ஸ்ரீயசசேபலாயாபிஷஞ்சாமி தேவஸ்ய த்வாசவிதுః பிரசவே அஸ்வினோர்பாஹுभ्याம் பூஷ்ணோ ஹஸ்தாभ्யாம் சரஸ்வத்யை வாசோ யந்துர்யந்திர நாக்னே ஸ்வா சாம்ராஜ்யேனாபிஷிஞ்சாமீந்திரஸ்ய த்வா சாம்ராஜ்யேனாபிஷிஞ்சாமி बृहस्पते ஸ்வா சாம்ராஜ்யேனாபிஷிஞ்சாமி.
ஆயுராஜாஸ்தே சுப்ரஜா
சுப்ரஜா சமாசாஸ்து சதா தவணஸ்வாமாசாஸ்து.
உத்தராஸ்தே
भूयो हविष्करणमाशास्ते प्रियमाशास्ते तस्मै देवारूप शृण्वस्नाद्वी मलादिवा आपशुन्धन्तु मैनसः भूर्भुवः ஓம் ஓம ஓமரூபாய சர்வவியாபினே சிவாய அனந்தாய அநாதாய அநாஸ்ருதாய சிவாய சாஸ்வதாய யோகபீட சம்ஸ்கிருதாய நித்யயோகினே ध्यानाहाराय ஓம் நம சிவாய சர்வப்பிரபவே சிவாய ஈசானமூர்த்தாய தத்புருஷவக்ராய அகோரஹృదయాய வாமதேவகுஹ்யாய சத்யோஜாதமூர்த்தயே ஓம் நமோ நமः. வித்யாதிவித்யாய கோத்ரே ஹரிஹராய சர்வயோகாధిராய சர்வவித்யாதிராய சூரியரூபாய பரமேஸ்வராய அசேதன அசேதன யோனின் யோனின் யாசில் யாசில் அரோபில் அரோபில்
பிரதம பிரதம தேஜஸ்தேஜः ज्योतिर्ज्योतिः अरूप अनग्न अधूम
கருட பிரதட்சிணம் எல்லாரும் தரிசனம் பண்ணலாம்.
நானா நானா
ஓம் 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 சுவஹ நிதனோத்பவ சிவ சர்வ பரமாத்மனே மகேஸ்வர மகாதேவ யோகாதிபதே முஞ்ச முஞ்ச பிரமத பிரமத சர்வ சர்வ
பவ பவ
பவோத்பவ சர்வபூத சுகப்பிரத சர்வ சாநித்யகர பிரம்ம விஷ்ணுருத்ர அனர்ச்சிதானர்ச்சித அசங்கிருத அசம்ஸ்கிருத பூர்வஸ்தித பூர்வஸ்தித
சாட்சி
சாட்சின் துரு துரு பதங்க பதங்க பிங்க பிங்க ஞான ஞான சப்த சப்த சூக்ஷ்ம சூக்ஷ்ம சிவ சர்வ சர்வத ஓம் நம சிவாய ஓம் நமோ நம.
எல்லாம் அல்ல தென்காசி விஸ்வநாத பெருமானுக்கு மிக சிறப்பான முறையிலே நடைபெற இருக்கின்ற இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை பக்தகோடி பெருமக்களோடு முப்பத்து முக்கோடி தேவர்களும் தரிசனம் செய்து மகிழ்கின்றனர். இந்த அழகான அற்புதமான திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவின் அருள் எல்லோருக்கும் பரிபூரணமாக கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து மகிழ்வோம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் நல்ல அகுதுரும் கழுமலர் வளர் நகர் பெண்ணில் நல்லாளுடும் பெருந்தகை இருந்ததே என்ன நம் எல்லோருக்கும் அருள் புரியக்கூடிய எல்லாம் அல்ல தென்காசி விஸ்வநாத பெருமானுடைய அருள் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து உலகம்மையாக எழுந்தருளி அருள் புரியக்கூடிய அன்னை நம் எல்லோருக்கும் தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அன்னை உலகம்மையினுடைய கடைக்கண்களே என்ற அம்பாளையும் பிரார்த்தனை செய்து சகல செல்வங்களையும் தரும் மேகிரிராஜ தனயமா தேவி நின்னை சத்தியமாய் நித்தியம் உள்ளத்துள் துதிக்கும் உத்தமருக்கு இறங்கி அகிலமதில் நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, இளமை, அறிவு, சந்தானம். இதோ பச்சை கொடை அசைக்கப்பட்டு விட்டது. சம காலத்திலே எல்லாருக்கும் எல்லா இடங்களிலும் கும்பாபிஷேகம் செய்ய வேண்டுமாய் வேண்டி மகிழ்கின்றோம்.
முதலாவதாக ராஜகோபுரத்தில் மகா கும்பாபிஷேகம், ராஜகோபுரத்தில் மகா கும்பாபிஷேகம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எல்லா இறைவா போற்றி.
தென்காசி காசி விஸ்வநாதருக்கு, உலகம்மை தாயாருக்கு, செண்பகப்பொழில் நாதனுக்கு, ஆண்டவனுக்கு, தென்காசி பாலமுருகனுக்கு. ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.
தென்னாடுடைய நமச்சிவாய, தென்னாடுடைய சிவனே ஓம் நமச்சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம ஓம் நம ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
மூலஸ்தான விமானத்திலே திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பக்தகோடி பெருமக்கள் எல்லோருக்கும் காசி விஸ்வநாதருடைய கருணை பரிபூர்ணமாக துணை புரிய பிரார்த்தனை செய்வோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, காவாய் கடக திரளே போற்றி, தென்காசி நாதனுக்கு, தென்காசி விஸ்வநாத பெருமானுக்கு, காசி விஸ்வநாத பெருமானுக்கு. முருகப்பெருமானுடைய சன்னதியிலே திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெறுகிறது. இதோ மூலஸ்தான விமானத்திலே திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெறுகிறது. ராஜகோபுரத்திலும் நடைபெறுகிறது. பக்தகோடி பெருமக்கள் எல்லா விமானங்களிலேயும் கண்டு முருகப்பெருமானுடைய கருணை, அன்னை உலகம்மையினுடைய கருணை, காசி விஸ்வநாதனுடைய கருணை, தென்னாடுடைய சிவனே போற்றி.
நம பார்வதி
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.
வான்முகில் வளாது பெய்க, மணிவளம் சுரக்க, மன்னன் அரசு செய்க,
குறைவில்லாத உயிர்கள் வாழ்க,
நான்மறை அறங்கள்
அரங்குள்
நல் தவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
தென்னாடுடைய சிவனே போற்றி,
தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி,
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
எல்லாம் வல்ல சிவபெருமானுடைய பேரருள் பெரும் கருணையை நாம் அனைவரும் பெரும் வண்ணமாக அற்புதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த அழகான திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவின் பெரும் கருணை எல்லா பக்தர்களுக்கும் துணை செய்ய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்வோம். இன்னும் சில நிமிடத்திலே மேலே எல்லா கோபுரத்துக்கும் தீபாராதனை காட்டப்படும். அந்த தீபாராதனையை பக்த பெருமக்கள் இருந்த இடத்திலிருந்தே எடுத்துக்கொண்டு பொறுமையாக, நிதானமாக, அமைதியாக ஒவ்வொருவராக இங்கிருந்து செல்ல வேண்டும். இதோ அங்கே விமானத்திலே அம்மனுடைய விமானத்தின் அருகிலே தீபம் காட்டப்படுகிறது. உலகம்மையாரினுடைய விமானத்திலே தீபம் காட்டப்படுகிறது. மேலே நமக்கு ராஜகோபுரத்திலே திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்று தீபாராதனையானது நடைபெற இருக்கிறது. அதையும் நாம் ஒவ்வொருவரும் பார்த்து இறைவனுடைய பேரருள் பெரும் கருணையை பெற்று உய்யுமாறு அன்போடு வேண்டி மகிழ்கின்றோம். எல்லாம் அல்ல அம்பிகையினுடைய அருள் நம் எல்லோருக்கும் வாழ்வில் எல்லா விதமான நலன்களையும் தர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை கண்டு ரசித்த பக்தகோடி பெருமக்கள் அனைவருக்கும் எல்லாம் அல்ல காசி விஸ்வநாதர் முக்தி தலங்கள் அனைத்திலும் சென்று வழிபட்ட பலனை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரே தலமாக விளங்கக்கூடிய காசி விஸ்வநாதரினுடைய பேரருள் பெரும் கருணை நாம் எல்லோருக்கும் துணை புரிய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ளலாம்.
பவாய தேவாய நமः, சர்வாய தேவாய நமः, ஈசானாய தேவாய நமः, பசுபதயே தேவாய நமः, ருத்ராய தேவாய நமः, தேவாய நமः,
இங்கே சிறப்பாக ராஜகோபுரத்திலே தீபாராதனை காட்டப்படுகிறது.
காசி விஸ்வநாதலிங்க பரமேஸ்வராய நமः. धूपमाघ्रापयामि. सकलवाद्यम्
சகலவாத்தியம்.
கதலீபலதாம்பூலாதிகம் நிவேதயாமி.
முருகனுடைய சன்னதியிலே தீபாராதனை காட்டப்படுகிறது.
ஆசமனீயம் சமர்ப்பயாமி.
முருகப்பெருமானுடைய சன்னதியிலே தீபாராதனை காட்டப்படுகிறது.
ஹர நம பார்வதி பதயே.
மூலஸ்தான விமானத்திலே தீபாராதனை காட்டப்படுகிறது.
தென்னாடுடைய சிவனே
நாட்டவருக்கும் இறைவா.
போற்றி.
சமீஷானஞ்சகதஸ்தஸ்வதி ஜன்மமவசோமஹே வயம் தோஷானாய காவேத சாமசகிருஹே ரட்சிதா வாயுர்தப்ரஸ்வ.
ராஜகோபுரத்திலிருந்து தீபாராதனை காட்டப்படுகிறது. எல்லாரும் இருந்த இடத்துல இருந்து அப்படியே தொட்டு கும்பிட்டுக்கோங்க.
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
எல்லா அருளும் எல்லா பக்தர்களுக்கும் கிடைத்து நாடும் வீடும் நாமும் நலமாக இருக்க எல்லாம் வல்ல காசி விஸ்வநாத பெருமாள் அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தனை.